என்ன என்ன எழவிய
பொதுமக்கள் கிட்ட நாளுக்கு நாள் அசுர வளர்ச்சியை எட்டிக்கிட்டு இருக்கோம்.
சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சிட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்துக்க. உனக்கு
தாய் வயிற்றுல பெற்றெடுக்கப்பட்ட முதல் பிள்ளையா என்னை
குச்சிப்புடி கதகளி எல்லாம்
தேவையில்லாத வெள்ளம் பண்ணுகிறீங்க, என்ன நினைச்சுக்கிறீங்க எல்லாரும்?
நடகிலே புது புது பாடம் படிக்குமே.
நான் தரையில ஓடுவேன், தண்ணியில நீந்துவேன், இப்ப மலையில நிக்கிறேன்டா. அங்க ஒத்த ஒத்த கொத்த வாங்கடா. யானை
பேசாதடா, படிக்காத தற்குறிப்பில்ல.
மலையில தான்டா நிக்கிறேன். உமால உங்களுக்கு மதியம் தெரிஞ்ச டைம்டா, மதியம் ரெண்டு மணி தான்டா உங்களுக்கு எண்டு டைம்.
ஏய், நான் நல்லவன்னு சொல்ல மாட்டேன், ஆனா நான் நல்லது பண்ணுவேன்.
நீங்களா யாருடா?
How do I tell you?
நான் கெட்டவன் கிடையாது, ஆனா நீ என்ன கெட்டவன் சொன்னா கவலையே பட மாட்டேன்.
இன்னைக்கு கோயில் திருவிழால நம்ம தான் டான்ஸ் எப்படி நம்ம தான்.
Oh my God! Wow!
எப்படி மேக்கப்பு? இன்னும் கொஞ்சம் சௌரி முடி இல்லை, ஆனா வேற லெவலில் மேக்கப் பண்ணுவான்.
பூங்குயில் பாட்டு புடிச்சிருக்கா, பூங்காத்தே பிடிச்சிருக்கா.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
பௌர்ணமி வானம் பிடிச்சிருக்கா, பனிக்காத்தே பிடிச்சிருக்கா.
சிரிக்கிறானி வெக்கமா இல்ல?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் சட்டிங் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பாட்டு ஒன்று பாருங்க, கேட்டுப்போங்க ஃப்ரெண்ட்ஸ். கரவா மாடு மூணு, களை மாடு ஒன்று.
தங்கதுரை ஒரு அளவுக்கு மேல பண்ண
மடியில் இருக்குது காம்பு, வண்டி போட்டுட்டு.
வணக்கம்டா மாப்பிள, தேனியிலிருந்து அவினேஷ் தேவருக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கப்பா.
பெரிய சோழர் பரம்பரை இவர். ராஜராஜ சோழன், அவர் ராஜேந்திர சோழன். தஞ்சாவூருக்கே இவங்க ரெண்டு பேரும் தான் வாரிசு.
நல்லபடியா வீடியோ போடணும், நல்ல கருத்துக்களை கொடுக்கணும், பெண்களுக்கு பாதுகாப்பா இருக்கணும். இந்த பிறந்த